சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு ஏகப்பட்ட பலன்கள் சொல்லியிருக்கீங்க நிறைய வெற்றிகள் வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஸோ அந்த ராசி நேயர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அடுத்த ராசியான கும்பராசி அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துக்கிட்டுருக்கு சொல்லுங்கள் சார் கும்பராசி அது பர்டிகுலராக அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் வலுவாக இல்லை அதாவது கடல் உபாதைகள் ரெண்டாவது செலவுகள் மருத்துவ செலவுகள் மருத்துவத்தில் போனால் செலவு ஆகினே இருக்குது தேவையில்லாத பணங்கள் வந்து மாட்டிக்கின்னு வரது இன்வெஸ்ட் பண்ண பண்ணால் அந்த பணம் வரல சில புது தொழிலில் வழி பண்ணி செயல் பண்ணும் வரல ஷேரில் போட்டும் வரல கடன் மேலே கடன் வாங்கி இன்னும் கடன் கொடுக்க வேற எதனா விற்கலாமா இல்லை இடமே இல்லையே வேறு இடத்துக்கு வாடகை வீட்டுக்கு போயிடலாமா இருக்க இடத்த கொடுத்துட்லாமா அப்படின்ற ஒரு குழப்பம் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையில் இப்போ இருக்கீங்க அதுவும் சனி ரோட பார்வ பலன் இல்லை ரெண்டாம் இடத்துல வார்த்தையும் சொல்கிற வாக்கும் காப்பாற்ற முடியல ஜென்மத்தில் ராகு உட்காந்து அது ஏழாம் இடத்தில் பார்க்கக்கூடிய கேது ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்குறான் அது இல்லாமல் இவங்களுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு குரு மே மாதம் வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு போகிற வரைக்குமே இந்த பிரச்சனைகள் ஏற்படும் ரெண்டாவது ஏமாற போறீங்க பணத்தை யாருன்னா கொடுத்து ஏமாத்த போறீங்க சில இன்வெஸ்ட் பண்ணவங்களை ஏமாத்துவாங்க உங்கள் அக்கௌண்ட்டில் பணங்கள் பிரச்சனையாகும் அந்த மாதிரி நிலைமைகள் ஏமாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எதிர்பார்க்காம உங்கள் அறியாமல் அக்கௌண்ட்டை வேறு இதில் மாற்றி போட்டுருவீங்க சில பணங்களை இழந்துருவீங்க அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பர்டிகுலராக இந்த மே மாதம் வரைக்கும் ஏற்படும் அது இல்லாமல் ஆறாம் மாதம் மே மாதத்துலேருந்து உடல் உபாதைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதாவது மூச்சுக்குழல் வயிறு அது கால் முட்டி தலைபாரம் பெண்களுக்கு வந்து கண் பார்வை கழுத்து இடுப்பு இடுப்பு கிழ கால்கள் பிரச்சனை அது இல்லாமல் சின்ன சின்ன அடிகள் சின்ன சின்ன செலவுகள் மருத்துவத்தில் வேற ஒருத்தருக்கு செலவு பண்ணுற நிலைமைகள் ஏற்படும் சில பணங்கள் உங்களுக்கு கைவிட்டு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த வருஷம் எதிர்பார்த்ததில்லை இருந்தாலும் இவங்களுக்கு வந்து மேலே குரு மாறின ஓரளவுக்கு மாறலாமே தவிர ஆனால் இவங்களுக்கு வந்து வைகாசிக்கு அப்புறமா தான் வைகாசி இவங்களுக்கு வந்து வைகாசிக்கு அப்புறம் வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி இந்த அஞ்சு மாதம் சில வழிகள் நல்லது கிடைச்சாலும் எதிர்பார்க்க நோக்க ஆனால் கடைசி புரட்டாசி ஐபிஎஸி கார்த்திகை மார்கள் இந்த நாலு மாதமும் பெரிய யோகத்தை கொடுத்துரும் அது வரைக்கும் பொறுக்கணும் அதுனால் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களும் சரி எல்லாமே அரசியலில் இருக்கவங்களும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மூணாவது வந்து ரெண்டாவது நிறைய செலவு பண்ணால் வழி வரும் எதுவும் வராது அதே நேரத்தில் டிப்ளமோட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு டிகிரேட் ஆகும் இடத்த மாற்றிடுவாங்க இடம் மாற்றி விட்டுருவாங்க வேலையிலேருந்து அமுச்சிடுவாங்க வேலையிலேருந்து அதாவது ஐடி அது சம்மந்தப்பட்ட சில வேலைகள்லாம் வேலையை விட்டு அமுச்சிட்டு வேறு வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டோம் கணவன் மனைவிக்குள்ள சில குழப்பங்கள் ஏற்படும் அதெல்லாம் வழக்குகள் வழக்குகள் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது ஸோ இந்த வழக்குகள்லாம் ரொம்ப பொறுமையாக போவாங்க செவ்வாயும் சுக்கரனும் ஒரு இடத்துல மாறி மாறி வந்து நிற்கிறதுனால ராகுவோட செவ்வாய் எப்போ வந்து உக்காடுறோம் அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அந்த நாற்பது நாள் ஒரு மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கும் தூக்கம் இருக்காது ரெண்டாவது வந்து சில உபாதைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் போகிறது நல்லது அது எல்லாமே சிந்தித்து செயல் பண்ணக்கூடிய ஒரு காலம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸோ ரொம்ப சிந்தித்து செயல் பண்ணி இந்த காரியத்தை பண்ணலாம் இந்த காரியத்தை பண்ணக்கூடாது இன்வெஸ்ட் பண்ணலாம் தேவையில்லை இருக்க பணத்தை வரதே வச்சுன்னு செய்ய முடியும் அப்படின்ற ஒரு காரியத்தை போங்க அப்படி இருந்து கூட சில செலவுகள் உங்களை தேடி வரும் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது அதுவும் சனியோட வார்த்தைகள் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆகி உபாதைகளை நீங்கள் பார்க்க போறீங்க ஏஎன்சி ஜுவல்லரி மடிப்பாக்கம் நம்பிக்கை தரம் பாரம்பரியமான கடை ஏஎன்சி ஜுவல்லரி